இன்னைக்கு வந்து கயானா அப்படிங்கிற ஒரு நாடு, இது வந்து கரீபியன் ஐலண்ட்ஸு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லலாம். இன்னும் குறிப்பாக இதை பற்றி சொல்லணும்னாக்கா தென் அமெரிக்காவினுடைய வடபகுதியில் இருக்குது. இதை சூழ்ந்து இருக்கிற மற்ற நாடுகள் என்னென்னு பார்த்தோம்னா, சவுத் அமெரிக்கா மேப் இப்படி எதிர்த்தாப்புல வச்சிங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் சூரினாம்னு ஒன்று இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மேலே வந்து வெனிசுவேலா அப்படிங்கிற நாடு இருக்கும். அதுக்கு கீழே பிரேசில் இருக்கும். பிரேசில் தான் அந்த சவுத் அமெரிக்கன் கண்ட்ரிலேயே மிகப்பெரிய ஏரியா கொண்ட நாடு. இது வந்து ஒரு ஜியாகிரபிக்கல் அமைப்பு. இடது பக்கம் வந்து நார்த் அட்லாண்டிக் ஓஷன் இருக்குது, அதுக்கப்புறம் கரிபியன் சி அது இருக்குது. இது மாதிரி ஒரு அமைப்பு. இப்போ வந்து 2023 நவம்பர் டிசம்பர் வாக்கில் அந்த டயத்தில் வந்து திடீர்னு வெனிசுவேலா நாடு, அதாவது அதனுடைய பக்கத்தில் லெஃப்ட் சைடில் இருக்கிற நாடு, இந்த கயானா மேலே திடீர்னு ஒரு ஆக்கிரமிப்பு செய்யணும், போர் தொடுத்து ஆக்கிரமிப்பு செஞ்சு அந்த நிலத்தை எடுத்துக்கணும் அப்படிங்கன்னு பார்த்தாங்க. அதுவும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, 2ல் 3 பங்கு நிலம், 300 ஏக்கர் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதுக்காக அந்த ஏரியா 300 ஏக்கர் கிடையாது. 300 ஏக்கர்னாக்கா 200 ஏக்கரை வெனிசுவேலா கயானா கிட்டேருந்து எடுத்துக்கணும் அப்படின்னு ரொம்ப முயற்சியெல்லாம் பண்ணாங்க. இதுக்கு வந்து முதல்ல போர் தொடுக்கிறதா இருந்தாங்க. நிறைய உடனே இராணுவ தளவாடங்கள்லாம் பார்டரில் கொண்டு வந்து நிறுத்தினாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு உத்தியை கையில் எடுத்தாங்க. அது என்னன்னா ரெஃபரண்டம் அப்படின்னு சொல்றது. அதாவது அந்த இடத்துக்கு பேரு வந்து எஸ்கியூபோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எஸ்கியூபோவில் இருக்கிற மக்கள்கிட்ட வந்து நீங்க வந்து வெனிசுவேலாவோட சேர்ந்து இருக்க ஆசைப்படுறீங்களா, இல்ல கயானாவோட சேர்ந்து இருக்க ஆசைப்படுறீங்களா அப்படின்னு ஒரு அதுக்கு பேர் ரெஃபரண்டம். அதெல்லாம் நடத்துறதா இருந்தது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கயானாவுடைய பேக்ரவுண்ட் ஹிஸ்டரியை நம்ம கொஞ்சம் எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபர்தரா வந்தோம்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங். கயானா வந்து ரொம்ப ஒன்றும் பெரிய டெவலப்டு கண்ட்ரி அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. பல ஆப்பிரிக்கன் கண்ட்ரி மாதிரி தான் அதுவும் இருந்தது. சவுத் அமெரிக்கன் கண்ட்ரி ஃபுல்லும் முன்னாடி பல வீடியோவில் நான் சொன்ன மாதிரி தான் ஸ்பானிஷ் பீப்புள் வந்து அந்த இடத்த ஆக்கிரமிச்சு அங்கே இருந்த மயன் கல்ச்சர், ரிலிஜன் அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ஒழிச்சு கட்டிட்டு கிறிஸ்டியானிட்டியை அங்கே பரவி நிறுவியும் விட்டாங்க. இன்னைக்கு வந்து சவுத் அமெரிக்காவில் வந்து ஓல்டு கல்ச்சர் எதுவுமே கிடையாது, எல்லாமே கிறிஸ்டியன் கல்ச்சர் தான், கன்வெர்டட் கிறிஸ்டியன் கல்ச்சர் தான். அதில் வந்து அவங்க நிறைய அராஜகமே செஞ்சுருக்காங்க அப்படின்றது சரித்திர வரலாறு இருக்குது. அது வந்து நான் ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறது. அதனால தான் என்ன பார்த்தீங்கன்னா சவுத் அமெரிக்கன் கண்ட்ரீஸில் மேக்சிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பானிஷ் லாங்குவேஜை பேசுவாங்க. இந்த கயானா மட்டும் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரியாக இருந்தது. அது எதனாலனா பிரிட்டிஷ்னுடைய காலனியாக இருந்தது. பிரிட்டிஷ் வந்து அந்த ஆக்கிரமிச்சு தன்னுடைய எப்படி இந்தியா போன்ற பல கண்ட்ரிகளை தன்னுடைய காலனி மாதிரி வச்சிருந்தாங்களோ அந்த மாதிரி பிரிட்டிஷ் கயானானே சொல்லுவாங்க. இப்போதான் அது கயானான்னு மாறி இருக்கு. ஏன்னா எதனால பிரிட்டிஷ் கயானான்னு சொல்லுவாங்கன்னா, பிரெஞ்சு கயானான்னு ஒன்று இருந்தது. அது பிரான்ஸ் வந்து ஒரு நாட்டை பிடிச்சி அது தன்னுடைய காலனி ஆதிக்கத்தில் வச்சிருந்ததுனால அது வந்து பிரெஞ்சு கயானா, அது ஆப்பிரிக்கா. இது வந்து சவுத் அமெரிக்காவில் இருக்கு. இங்கிலாந்து வந்து அதை ஆண்டுகிட்டு இருந்ததுனால அது பிரிட்டிஷ் கயானான்னு பேர். அதனால அங்கே வந்து இங்கிலீஷ். என்டையர் சவுத் அமெரிக்கன் கண்ட்ரீஸ்ல எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்பானிஷ் பேசுவாங்க, யூரோப்பியன் லாங்குவேஜ். பட் கயானா மட்டும் வந்து இங்கிலீஷ் பேசக்கூடிய நாடு. சரி, இந்த பிரிட்டிஷ் ஆதிக்கம் இருந்தபோது இந்தியாவிலையும் பிரிட்டிஷ் ஆதிக்கம் இருந்தது. 1835ல இருந்து 1915 வரைக்கும் 80 வருஷம் இந்தியாவில இருந்து நிறைய வேலைக்காக ஆட்களை இங்கேருந்து கூட்டிட்டு போனாங்க. எவ்வளோ பேர் கூப்பிட்டு போனாங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். 3 லட்சம் பேர் ஷிப்பில் ஏற்றி, அதெல்லாம் ஏதோ பெரிய லக்ஸுரி யாட்ச் மாதிரி கிடையாது. நான் வந்து கூண்டுல அடைச்சி கொண்டு போற மாதிரி தான் போனாங்க. சாப்பாடு இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஏன்னா அடிமைகளா கொண்டு போறது தான் நாங்கள் வேலைக்கு ஆள் வைக்கிறதுக்காக அது மாதிரி கொண்டு போனாங்க. இன்னைக்கு அந்த கயானாவுனுடைய டெமோகிராஃபி எப்படி இருக்குன்னா, கிட்டத்தட்ட 45% இந்திய வம்சாவளி, ஆனா கயானா சிட்டிசன்ஸா இருக்கிறவங்க தான் இருக்காங்க. அவங்க 45% இந்திய வம்சாவளியினர் தான். அதில் நிறைய பேர் குஜராத்திஸ் எக்கச்சக்கமாக இருக்காங்க. அதை தவிர யூபி பீகார்லேருந்து ஒர்க்கர்ஸ் வர நிறைய கூப்பிட்டு போனாங்க. இந்த மாதிரி கூட்டிகிட்டு போய் எங்கள் வேலையாட்களை வச்சாங்க. இது வந்து ஒரு சின்ன பேக்ரவுண்டு. 2015 அமெரிக்காவினுடைய ஒரு மிகப்பெரிய ஆயில் கம்பெனி ஒன்று இருக்குது, எக்ஸன் மொபில் அப்படின்னு. அந்த கம்பெனி வந்து 2015 இந்த எஸ்கிபோ அப்படின்ற ஏரியாவில் எண்ணெய் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. பிடிச்சது சனி, அவ்வளோதான். அது பண்ண உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, வெனிசுவேலா வந்து இது இந்த இடம் ஃபுல்லும், அதாவது நான் சொன்னேன் இந்த 2/3 ஆஃப் கயானா வந்து எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. சரி, இந்த சொந்தம் கொண்டாடுறது எப்பயிலேருந்து இருக்குனாக்கா இப்போ வந்து 2015 ஆரம்பிச்சது இல்லை. இது வந்து ரொம்ப காலமாகவே 1870-80கள்லேயே இந்த இட உரிமைக்கான இது வந்து தகராறு இருந்துகிட்டே இருந்தது. வெனிசுவேலாவுக்கும் பிரிட்டிஷ் கயானாவுக்கும் இருந்தது. எதனால் அர்ஜென்டினா வந்ததுன்னா, பிரேசில், அதுக்கு கீழே அர்ஜென்டினா, அப்புறம் உருகுவே, பெரு இதெல்லாம் இருக்கு. இது ஏன்னா இந்த நாடுகள் எல்லாமே ஃபுட்பாலுக்கு ரொம்ப ஃபேமஸ். 1870-80கள்லேயே வெனிசுவேலாவுக்கும் இந்த பிரிட்டிஷ் கயானாவுக்கும் இருந்தது தகராறு, எல்லை தகராறு, இது எங்க இடம். ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா, பிரிட்டிஷ் கயானாவா இருக்கணும், பிரிட்டிஷனுடைய ஆட்சி கீழே இருந்ததுனால ரொம்ப லேட்டாக தான் அவங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிது. அதனால வெனிசுவேலாவால ரொம்ப ஜாஸ்தி விளாட்ட முடியல, ஆட்டம் போட முடியல, கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஏதோ ஒரு மாதிரி எல்லாம் செட்டில்மெண்ட் வர மாதிரி வந்து 1899 வந்து ஒரு செட்டில்மெண்ட் போட்டு அந்த ஏரியா கயானாவோடது தான் அப்படின்னு சொல்லி வெனிசுவேலா ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு முடிச்சிட்டாங்க. அதை முடிஞ்சது அது. ஆனா ஒரு கிளைம் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. எப்பயாவது ஏதாவது ஒரு இது வந்ததுன்னா உடனே டக்குன்னு இல்லை, அது அந்த 1899 போட்ட அக்ரிமெண்ட் வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸ், குறிப்பா வந்து இங்கிலாந்து, அப்புறம் அமெரிக்கா, இவங்கெல்லாம் சேர்ந்து வெனிசுவேலாவை ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டாங்க. இது பாருங்க, இதான் ஒரு குறிப்பா என்னன்னா, பிரிட்டிஷ் வந்து எந்தெந்த இடத்துலலாம் ஆட்சி செஞ்சாங்களோ அவங்க அந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை கொடுத்து விட்டு வெளியில ஏறும்போது எல்லா நாட்டிலையும் இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணாம போனதே கிடையாது. சரியான பார்டர் கிடையாது, சரியான எல்லைகளை வகுக்கவே இல்லை அவங்க. இந்த மாதிரி இருக்கட்டும், குழம்பி அடிச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு சாகட்டும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி அப்பையில இருந்தே இருந்திருக்கு. ஸோ இது ஒரு மாதிரி 1899ல 1900 வச்சுக்கோங்களேன், அது மாதிரி ஆயிடுச்சு, அது போட்டாச்சு. ஆனா அதுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணாங்கன்னா 1966ல இன்னொரு அது ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டது. அதுல வந்து திருப்பியும் வந்து தகராறு வந்து இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்தபோது மீண்டும் அதே மாதிரி ஒப்பந்தம் போட்டு, இல்லை இந்த இடம் ஃபுல்லும் கயானாவோடது தான், வெனிசுவேலாவோடது கிடையாதுன்னு முடிவு பண்ணி ஒரு அக்ரிமெண்ட்டையும் போட்டாங்க. அப்பயும் இதே குற்றச்சாட்டு தான், எங்களை ஏமாத்திட்டாங்க யூரோப்பியனும் இங்கிலாந்து, யூஎஸ்ஏ, யூரோப் எல்லாம் சேர்ந்துட்டு வெனிசுவேலாவை ஏமாத்தி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பரப்புரை ஒன்று பண்ணிக்கிட்டு இன்னும் ஓடிட்டு தான் இருக்கு. அந்த ஹோதாவில் தான் இப்போ அதுவும் அதுக்கு வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னா 1967ல இருந்து பேசாம இருந்துட்டாங்க அவங்க பாட்டுக்கு. ஆனா இப்ப இந்த எண்ணெய் வளம் கண்டுபிடிச்சிட்டாங்க பாருங்க, அது உடனே அவங்களுக்கு கண்ணை உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. அந்த எண்ணெய் வளம் மற்ற ரிசோர்சஸ், நேச்சுரல் ரிசோர்சஸ் எக்கச்சக்கமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த 2/3 ஆஃப் கயானால வந்து கிட்டத்தட்ட 19% இருக்கு அப்படிங்கிறாங்க எண்ணெய் வளம். உலக மொத்த இதுல எடுத்தீங்கன்னா 19%னா 1/5 அந்த இடத்துல இருக்குன்னு, ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸ் அப்புறம் மற்ற ரிசோர்சஸ்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிய வருது. இதுல வந்து வெனிசுவேலாவும் ஒன்றும் கம்மி கிடையாது. வெனிசுவேலா வந்து one of the richest oil ரிச்னு அவ்வளோ ஆயில் அண்ட் கேஸ் இருந்தது அது. ஆனா என்ன பண்ணாங்கன்னா, பல முறை நம்ம பேசிட்டோம் அதை பத்தி. அமெரிக்காவுக்கு வந்து எந்த நாடாவது நல்ல மாதிரியா இருந்து வளர்ச்சி அடைந்துகிட்டு வந்தாங்கனாக்க அவங்களை எப்படியாவது அமைக்கணும், அமைக்கிறது அமுக்கி கீழே அடிச்சு வச்சிடணும். அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா பலவிதமான யுக்திகளை கையாண்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த சேமிப்பு அப்படிங்கிற கான்செப்ட் வெனிசுவேலா கிட்ட இருந்து போயிடுச்சு. அதுல ஒரு சின்ன குறிப்பா ஒரு ஜூசி நியூஸ்ங்கிற மாதிரி பாத்தீங்கன்னாக்கா, இந்த பியூட்டி கான்டெஸ்ட் இருக்குல்ல, மிஸ் வேர்ல்டு, மிஸ் யூனிவர்ஸ், இதெல்லாம் இதை வந்து வெனிசுவேலால ரொம்ப பரப்பி நீங்க பாத்தீங்கன்னா பின்னாடி ஹிஸ்டரி எடுத்து பாருங்க, வெனிசுவேலால இருக்கிற விமன் கேர்ள்ஸ் அவங்க வந்து இந்த பியூட்டி கான்டெஸ்ட்ல ரொம்ப வெறி பிடிச்சி அலைஞ்சு ஒரு மாதிரி நிறைய பேர் ஆனால் செலக்டும் ஆயிருக்காங்க. அது வந்து செலக்ட் ஆக வைக்கப்பட்டார்களா இல்லை செலக்ட் ஆனாங்களா அதெல்லாம் வந்து வழக்கம் போல இந்த மேக்சசாய் அவார்டு, நோபல் பிரைஸ் மாதிரி தான் இந்தியாலையும் அப்படிதான் கொண்டு வந்தாங்க. அதனால தான் நீங்க யோசிச்சு பாருங்க, மஞ்சள் பூசி குளிச்சிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு வந்து கிரீமையும் அதையும் தடவிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒன்றும் கவர்மெண்ட்லாம் கிடையாது, ஏன்னா இது எல்லாமே பிரைவேட், அவங்களா உருவாக்குனது. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து வெனிசுவேலால யூஎஸ்னால உருவாக்கப்பட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து தனக்கு வேண்டிய அதிபர் அதை எப்படி கொண்டு வந்தாங்கன்னா எல்லாமே ஃப்ரீபீஸ், இலவசம் இலவசம் இலவசம்னு சொல்லி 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 எல்லாம் இலவசம் ஆயிடுச்சு. எல்லாம் மக்கள் எல்லாம் சோம்பேறி ஆனாங்க. இது ஒண்ணு நம்பவே முடியாது உங்களால. 200% 300% 500% வரைக்கும்லாம் கூட விலைவாசி உயர்வு ஆயிருக்கு, இன்ஃப்ளேஷன் அதிகரிச்சிருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுனாக்கா வெனிசுவேலா வந்து அப்படியே இத்தனைக்கும் மிக மிக சுபிட்சமாக இருக்கக்கூடிய இருந்திருக்க வேண்டிய நாடு வெனிசுவேலா. ஏன்னா oil rich and gas rich country அது. அதை வந்து ஒழிச்சு கட்டிட்டாங்க அப்படியே. சாப்பாட்டுக்கு லாட்ரி, பணம் இல்லை, எல்லாம் இலவசம். அது ஒரு மிகப்பெரிய சவால். அதை தவிர பாடம் இந்திய நாட்டில் பல அரசியல்வாதிகளுக்கு. இதை பற்றி நிறைய பேர் வீடியோ இந்த வெனிசுவேலாவை கம்பேர் பண்ணி, வெனிசுவேலா ஸ்ரீலங்கா இந்த மாதிரி இடத்தெல்லாம் கம்பேர் பண்ணி நிறைய பேர் நம்ம இந்தியன்ஸ்லேயே ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க, வீடியோஸ் போட்டிருக்காங்க. இந்த ஃப்ரீ பீஸ் வந்து ஒரு நாட்டை எந்த அளவுக்கு ஒழிச்சு ஒரு மாதிரி தரமட்டம் ஆக்கிடும் அப்படிங்கிறதுக்கு அது உதாரணம் வெனிசுவேலா அப்படின்னு. இப்போ இந்த மேட்ரோ அப்படின்னு ஒரு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு பிரசிடென்ட் வந்திருக்காரு. அவர் தான் இப்போ கொஞ்சம் தீவிரமாக எல்லாம் எடுத்து செஞ்சிருக்காரு. அவர் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக மீட் எடுத்துட்டு வராங்க. ஆயில் தான் மெயின் பிரச்சனை யூஎஸ்க்கு அடுத்த நாட்டில் இருக்கிறது. கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லாம் ஒரு மாதிரி தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருந்தாலும் மற்ற எந்த கண்ட்ரியும் ரஷ்யா மேலேயும் அதான் பிரச்சனை. அதனால வந்து இதை மாதிரி அடக்கி வச்சிருக்கணும் அப்படின்னு கடைசியில வெனிசுவேலா அழிஞ்சு போய் இப்போ திருப்பி மீண்டு எழ ஆரம்பிச்சிருக்குன்றதை பார்க்குறோம் நம்ம. ஸோ வெனிசுவேலா வந்து எப்போ வேணா முன்ன ஒரு தடவை என்ன பண்ணுவாங்க, ஒரு 2-3 வருஷத்துக்கு இந்த இடமெல்லாம் எங்களோடது அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இது வரும், அதை அப்படியே மறந்துடுவாங்க, விட்டுருவாங்க, கண்டுக்காம விட்டுருவாங்க. அப்புறம் திருப்பியும் அதே இஷ்யூ. இது மாறி மாறி, அதாவது இதை வச்சு அரசியல் கூட பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓட்டு வாங்குறதுக்கு இது பண்ணுறது, டெமோக்ராட்டிக் கண்ட்ரி தானே ஆஃப்டர் ஆல். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த 2015ல எக்ஸன் மோபில் வந்து கண்டுபிடிச்சாங்க, டிஸ்கவரின்னு வாங்க, ஆயில் டிஸ்கவரி, அது கண்டுபிடிச்சாங்க. எவ்வளவு இடம் தெரியுமா? 1,60,000 ஸ்கொயர் கிலோமீட்டர்ல ஆயில் இருக்கு பூமிக்கு அடியில. இப்போ அதை எடுக்கணும். அந்த ஏரியா, ஓகே, ஆயில் இருக்கக்கூடிய ஏரியா 1,60,000 ஸ்கொயர் கிலோமீட்டர். இந்த இடத்தை இப்போ தன்னோடதுன்னு திருப்பி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்சுதான் நான் சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் போர் வர்றதுக்கான சூழ்நிலை இதெல்லாம். சரி, இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுனாக்கா, பிரேசில் வந்து வெனிசுவேலாவோட ஒத்து போகாது. அவங்க உடனே தன்னுடைய ஆர்மியை ரெடி பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்து கயானாவுக்கும் நாங்கள் உதவி செய்ய போறோம்ட்டு கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இங்கே ஒரே ஒரு விஷயம் உங்க ஞாபகத்துக்கு, பிரேசில் வந்து பிரிக்ஸ் குழுமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. பி ஆரம்பிக்கிறதே பிரேசில் தான். சரி, கயானா இருக்கா? கிடையாது. இந்தியா இருக்கா? இருக்கு. அப்புறம் வெனிசுவேலா இருக்கா? கிடையாது. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பிரேசில் வந்து தன்னுடைய இராணுவத்தை கொண்டு வந்து கயானாவுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி சுச்சுவேஷன் ரொம்ப பாயிலிங் ஸ்டேட்டுக்கு வந்துச்சு. உடனே என்ன பண்ணாங்க, மற்ற சவுத் அமெரிக்கன் கண்ட்ரிஸ் எல்லாருமே, தெற்கு அமெரிக்க நாடுகள் பலதும் சேர்ந்து, அதுக்கப்புறம் இந்தியா முதற்கொண்டு எல்லாரும் சேர்ந்து அந்த டென்ஷனை கொஞ்சம் குறைச்சி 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 போர் வராமல் தடுத்து நிறுத்திட்டு ஒரு மாதிரி தற்காலிக தீர்வுங்கிற மாதிரி பண்ணி முடிச்சிட்டாங்க அதை. அதுக்கப்புறம் வெனிசுவேலா தன்னுடைய வேலையை பார்த்துட்டு கொஞ்ச நாள் இருந்தது. பட் விடமாட்டாங்களே. அதனால என்ன பண்ணாங்கன்னா, இந்த எக்ஸன் மோபில் யாரோடதுன்னா யூஎஸ் கம்பெனி, இது யூஎஸ்னுடைய தூண்டுதல் பேர்ல திருப்பியும் வெனிசுவேலா ஆரம்பிச்சது. இந்த மாதிரி எல்லாம் போய்கிட்டே போய்கிட்டே இருக்கும்போது தான் பிரச்சனை வந்து கயானாவுக்கு வந்துருச்சு. இதை எப்படியாவது சால்வ் பண்ணணும். ஆனால் போர் நடக்கலை, போர் ஆரம்பிக்கலை, நடக்கவும் இல்லை. ஆனால் அந்த பாதுகாப்பு உறுதியாக இல்லை, ஒரு த்ரெட் அப்படின்னு சொல்லக்கூடியது எந்நேரமும் இருந்துகிட்டே தான் இருந்தது. இந்த டயத்துல தான் வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கயானா வந்து இந்தியாவினுடைய உதவியை பிரேசில் மூலமா தெரிவிச்சுது. ஏன்னா பிரிக்ஸில் வந்து பிரேசில் இந்தியா இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் பாருங்க. உடனே என்ன பண்ணாங்க, இப்போ வந்து மாநாடு நடந்தது, பிரிக்ஸ் மாநாடு பிரேசிலில் நடந்தது, ரியோ டி ஜெனீரோ. பிரதம மந்திரி மோடி வந்து அங்கே போனார். அங்கேருந்து அவர் என்ன பண்ணார், மொத்தம் இன்னும் 2 கண்ட்ரிக்கு போனார். ஒன்று வந்து கயானா, இன்னொன்று வந்து பார்படோஸ். இதெல்லாம் கரீபியன் ஏரியா அப்படின்னு சொல்லக்கூடியது. அங்கே போயிட்டு என்ன பண்ணியிருக்காருனாக்கா, ஒரு மாதிரி பிரேசில் வந்து இன்சிஸ்ட் பண்ணுச்சு, இந்தியாவை கூப்பிட்டு கொஞ்சம் சமாதானமாக செஞ்சு கயானாவினுடைய உரிமையை நிலைநாட்டுறதுக்கு பிரேசில் வந்து இந்தியாவை ரிக்வஸ்ட் பண்ணிச்சு. 2 பேரும் சஜஸ்ட் பண்ணி அங்கே போய் வேண்டியதெல்லாம் பேசி கிசி எல்லாம் செஞ்சுட்டு வந்தாங்க. ஸோ கயானாவுடைய பிரசிடென்ட் வந்து புரோட்டோகால் எல்லாம் மீறி, அதாவது ஒரு பிரசிடென்ட் வந்து பிரைம் மினிஸ்டர், இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் பிளேன்லேருந்து இறங்கி வர்றாருன்னா அங்கே வந்து கூட்டிகிட்டு வர மாட்டார், வரவேற்பு தர மாட்டார். அவங்க பேலஸில், பிரசிடென்ட் பேலஸில் இல்லை அஃபீஷியல் ரெசிடென்ட் அங்கே தான். அவர் வந்து அந்த அஃபீஷியல் புரோட்டோகாலை மீறி அவரே நேராக ஏர்போர்ட்டுக்கு, நீங்கள் பார்த்துருக்கலாம் ஒரு நிறைய வீடியோஸ், அவர் பிரதம மந்திரி மோடி கயானால போய் பிளேனில் இறங்கும் போது அப்படியே அந்த ரெட் கார்பெட் எடுத்துட்டு அங்கேருந்து உருட்டிக்கிட்டே வருவாங்க. அதில் அவர் நடந்து வருவார். இந்த பிரசிடென்ட் அவரை கட்டி பிடிச்சி அவ்வளோ இதுவாக. இதெல்லாம் எதனால அப்படின்னாக்க, இந்தியாவினுடைய ஆதரவு கயானாவுக்கு ரொம்ப தீவிரமாக கொடுக்கப்பட்டுள்ளது. ரெண்டாவது, ஏற்கனவே வந்து இதே மாதிரி பிரிட்டிஷ் வந்து இந்தியன் ஓஷன்ல நமக்கு கீழே, அதாவது கிட்டத்தட்ட மொரிஷியஸ் பக்கத்துல இருக்கும், மொரிஷியஸ்க்கு சொந்தமானதுதான் அது. சாகோஸ் அப்படின்னு ஒரு ஐலண்டு, அங்க வந்து பிரிட்டிஷ், அது அப்புறம் டிகோகிரேஷியான்னு ஒன்று இருக்கு. அதெல்லாம் நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கேன் அந்த டிகோகிரேஷியாவை பத்தி. அமெரிக்காவினுடைய கடற்படையோட யூனிட் ஒன்று அங்கே இருக்கு. அதே மாதிரி பிரிட்டிஷும் இந்த சாகோஸ் ஐலண்டையும் அவங்க அமெரிக்காவுக்கு கொடுத்துருந்தாங்க. அதை வந்து பேச்சுவார்த்தைகள் மூலமா நெகோசியேஷன்லாம் செஞ்சு செஞ்சு மோடி அவர்கள் வந்து அதை மீட்டு எடுத்து பிரிட்டிஷ் அரசுகிட்ட இருந்து திருப்பி வாங்கி மொரிஷியஸுக்கு கொடுத்தாச்சு இப்போ. ஸோ இது மாதிரி இருக்கும்போது உலக அளவில் இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் அது. மூணாவதாக நம்ம என்ன பார்க்குறோம்னா, கொரோனாவும் போது இந்த கயானா போன்ற பல நாடுகளுக்கு, ஏழை நாடுகள், அவங்களுக்கு வந்து மோடி அவர்கள் வந்து பிரதம மந்திரி நிறைய வேக்சின்ஸ் எல்லாம் கொடுத்து மருத்துவ உதவிகள், அப்புறம் பல விதமான பொருளாதார உதவிகள்லாம் செஞ்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அந்த பிரசிடென்ட் வந்து இதே மாதிரி தான் ஃபிஜியில் நம்ம பார்த்தோம். ஒரு அப்படியே ஒரு காலிலே விழுந்துருவார் அந்த அதிபர்.
அப்புறம் மோடி ரொம்ப கட்டி தூக்கி எம்பராசிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு கட்டி தூக்குவார். அது மாதிரி தான் இங்கேயும் அவர் வந்து ரொம்ப இர்ஃபான் அலின்னு பேர், அவர் பிரசிடெண்ட்டாக இருக்கிறவர். அவர் வந்து ரொம்ப மோடியை வானலாக புகழ்ந்துட்டார். அந்த மீட்டிங் நீங்கள் பார்க்கணும், அதெல்லாம் கேட்டிங்கனாக்கா வானலாக புகழ்ந்திருக்காரு. இந்தியா வந்து very greatest country, it's a guiding line light for other nations அப்படிலாம் சொல்லியிருக்காரு அவர். இங்கே வந்து நம்ம இன்னொன்று குறிப்பாக எதை பார்க்குறோம் அப்படின்னாக்கா, பரத் ஜெக்தேவ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வைஸ் பிரசிடென்ட், அவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். நான் சொன்ன 43% வரைக்கும் இந்திய வம்சாவளியினர் இருக்காங்கன்னா அதில் கிட்டத்தட்ட 35% வரைக்கும் அவங்க வந்து ஹிந்துஸாவே இருக்காங்க. சில பேர் மதம் மாறி இருக்காங்க, கிறிஸ்டியானிட்டி, முஸ்லிம்ஸ் இந்த மாதிரிலாம் போயிருக்காங்க. பட் மோஸ்ட்லி இந்தியாவிலேருந்து போனவர்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு 32, 33, 35% வந்து இந்துக்களாகவே வாழறாங்க. அவங்க அங்கே சுகமாக தான் இருக்காங்க. எந்த சச்சரவு இதெல்லாம் எதுவும் கலவரம் கலாட்டா எதுவும் இல்லாமல் தான் இருக்காங்க. வெனிசுவேலாவுக்கு எப்படி வந்து யூஎஸ்க்கு எடுத்ததுன்னா, வழக்கம் போல வந்து ரெஜிம் சேஞ்சு தான் அவங்களுடைய எண்ணமே. ஆயில் நிறையா இருக்குது, எப்படியாவது ரெஜிம் சேஞ்சு கொண்டு வந்து ஆயிலை லூட் பண்ணிடணுங்கிறது தான். அதுக்கு அவங்க கையில் எடுத்த ஆயுதம் வந்து டெமோக்ரஸி. இங்கே டெமோக்ரஸி சரியில்லை, ஓட்டிங் சரியில்லை, தேர்தல் சரியில்லை, எத்தையாவது சொல்லி இது பண்ணி குழப்பி அடிச்சு கண்ட்ரியை நாசம் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, உங்களுக்கு உதவி செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த எக்ஸன் மொபிலினுடைய இதை வச்சு அந்த ஆயில் டிப்ளமசின்னு அதை வச்சு த்ரூ பண்ணி கயானாவோட இது பண்றதுக்கு. ஆனால் கயானா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, 2018 ஆயில் 2015 கண்டுபிடிச்சாங்க. 2018 வந்து அவங்க கிளியர் கட்டாக வந்து இன்டர்நேஷ்னல் இதில் போகிற மாதிரி இருக்கு எல்லாத்துலேயும் சொல்லிட்டாங்க. எப்போ போட்ட அக்ரிமெண்ட்டு 1899, அதுக்கப்புறம் 1966, இதுதான் இனிமேல் ஃபைனல், இதுக்கு மேலே இதை பற்றி பேச்சுவார்த்தை கிடையாதுங்கிற மாதிரி சொல்லி இப்போ இந்தியாவினுடைய மிகப்பெரிய சப்போர்ட்டையும் வாங்கி வச்சுக்கிட்டதுனால ஒரு பெரிய ஒரு ஸ்திரமான இதில் இருக்காங்க. அதனால தான் அந்த பிரசிடென்ட் வந்து அவ்வளவு மரியாதையும் இதுவும் கொடுத்தாரு மோடிக்கு. அப்புறம் அந்த நாட்டினுடைய மிக மிக உயர்ந்த விருதையும் அவருக்கு கொடுத்தாரு. நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஒரு லேடி வந்து கழுத்தில் இது மாதிரி போடுவாங்க அந்த விருதெல்லாம். அதாவது போன ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான், 19 விருதுகள் ஒரு இந்திய தலைவர் வாங்கியிருக்காரு, வெளிநாட்டு விருதுகளை. ஹையஸ்ட் இது வரைக்கும் அவ்வளோ விருதுகள்லாம் யாரும் வாங்கல அந்த மாதிரி. அப்போ நமக்கு தோணலாம், சின்னதான ஒரு கண்ட்ரி தானே கயானா அப்படின்னாக்கா இந்த ஆயில் இது மாதிரி எல்லாம் நமக்கு தேவையும் இருக்கு. ஏன்னா இந்தியா வந்து ஆல்மோஸ்ட் 90% வெளியிலிருந்து ஆயிலை தருவிச்சு உபயோகிக்கக்கூடிய கண்ட்ரியாக தான் இருக்கு. நம்ம நாட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறது ராஜஸ்தானில் கொஞ்சம் இருக்கு, அசாமில் திக்பாயின்னு கொஞ்சம் இருக்கு, பாம்பே ஹைன்னு கடல்ல ஒன்று இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் பெரிய அளவில் கிடையாது. அப்புறம் வந்து கோதாவரி ரிவர் பேசின்ல இருக்குன்னாங்க, அது இருக்கா இல்லையா இது வரைக்கும் ஒன்றும் தெரியவும் இல்லை. பட் முன்ன ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம் நம்ம, இப்போ வந்து ஹர்தீப் சிங் பூரி வந்து அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட் பக்கத்தில் மிகப்பெரிய அளவில் ஆயில் ரிசர்வ் இருக்குது, நாங்கள் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம், ரொம்ப பெரிய அளவுக்கு ஆயில் கேஸ் ரெண்டுமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஒரு வீடியோவில் பார்த்தோம். அதெல்லாம் பார்த்து இது பண்ணும்போது தான் நமக்கு தோணுது, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இம்போர்ட் ஆயில் கொண்டு அந்நிய செலாவணி நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இந்திய நாடு முன்னேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நமக்கு இருக்குன்றதே பார்க்கணும். சரி, இப்ப இந்தியா வந்து 10 பேசிட்டோம் சார், நம்ம இந்தியா அங்க என்னென்னலாம் செய்ய போகுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி சைனா எங்க நடுவுல பூந்துது அப்படி. சைனா வந்து ஆரம்பத்துல இருந்தே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க, இந்த belt and road initiative, BRI, one road one belt அப்படின்னா நிறைய சொல்லுவாங்க. பல விதமான சிபிஇசி, சைனா சிபிஇசின்னு வாங்க, சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார். இதுல பல நாடுகள் இதுல இருந்து வெளியில வந்துட்டாங்க. பிரேசில் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. இத்தாலியில மெலோனி வந்து அக்ரிமெண்ட்டே கிழிச்சு குப்பை தொட்டில போட்டாங்க. பல ஆப்பிரிக்க நாடுகளும் அதே மாதிரி வேணாம்னு சொல்லிட்டாங்க. இங்கேயும் அதே மாதிரி கயானாலையும் பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல வந்து நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 100ல இருந்து 125 மில்லியன் டாலர் கயானால சைனா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. ரோடு போட்டிருக்காங்க, பிரிட்ஜ் கட்டியிருக்காங்க எல்லாம். அதுல வந்து தான் தகராறு வர ஆரம்பிச்சு கயானா வந்து இப்ப சைனாவோட எந்த ஒட்டும் வேணாம் உறவும் வேணாங்கிற லெவலுக்கு வந்துருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா பழையபடி இதே தான், நான் உனக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு உள்ள வர்றது, அதுக்கப்புறமா அதை வந்து அப்படியே லோனா மாத்திட்டு கடனாளி ஆக்கிடுறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல வரும்போது எங்களுடைய டாப் இன்ஜினியர்ஸ் மட்டும் தான் வருவாங்கன்னு ஒரு குழு வரும். லோக்கலா இருக்கிற ஒரு கொஞ்சம் பேர், ஒரு 500 1000 பேரை வேலைக்கு எடுத்துப்பாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா போக போக அதை உங்களை இந்த லோக்கல் பீப்புள் எம்ப்ளாய்மெண்ட் அதை வந்து எடுத்துருவாங்க. அந்த லோக்கல்ல இருக்கிற கயானால இருக்கிற மக்களுக்கு கொடுக்க வேண்டிய எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை, வேலை வாய்ப்பை தடுத்து எடுத்துட்டு அவங்களுக்கு தள்ளிட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டு சைனாலேருந்து ஒர்க்கர்ஸை கொண்டு வந்துருவாங்க. இந்த ரெண்டு முக்கியமான பாயிண்ட் இவங்க எல்லா நாட்டிலையும் செஞ்சிருக்காங்க. இங்க வந்து வெறும் கயானால மட்டும் இன்னைக்கு ஏதோ புதுசா செஞ்சிருக்காங்கன்னு கிடையாது. பல நாடுகள்ல இந்த மாதிரி அவங்க செஞ்சதுனால கயானா மக்களுக்கு இப்ப பயங்கர வெறுப்பு வந்து சைனாவை ஒதுக்கிட்டாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது நமக்கு. அதுல பல தரவுகள் இருக்கு, நியூஸ்லாம் இருக்கு, நம்ம அதை படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இப்ப அடுத்தது என்ன அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா, கோவிட்ல வந்து வேக்சின் கொடுத்தது ஹெல்ப் வந்து இதை மாதிரி பிற்காலத்துல வந்து என்ன கண்டுபிடிக்க போறாங்க, அதனால நமக்கு அதனால யூஸ் ஆகும் அப்படின்ற எண்ணத்திலேயே கிடையாது. மனிதாபிமான அடிப்படையில உதவி செஞ்சாங்க, அது முடிஞ்சு போச்சு. ஆனா அதை தவிர என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப இந்த சைனாவுடைய உறவு போனதுக்கு அப்புறமா அது ஒண்ணு. ரெண்டாவது இந்திய வம்சாவளியர் நிறைய இருக்காங்க, அந்த நம்ம நிறைய உதவி செஞ்சிருக்கோம். அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, கயானா வந்து பல விதமான ஒப்பந்தங்கள் நமக்கு போட்டிருக்காங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னாக்கா, கோவால வந்து தி எனர்ஜி மீட் அப்படின்னு ஒண்ணு இருந்தது ரீசெண்டா. அதுல ஹர்தீப் சிங் பூரி வந்து கயானாவை பத்தி ரொம்ப பேசியிருக்காரு. அதை அங்க இருக்கிற ஆயில் இதெல்லாம் ரிஃபைனரிஸ் எல்லாம் செய்யணும் போகணும்னா, அதுல வந்து அந்த கயானா நாட்டினுடைய பெட்ரோலியம் அமைச்சர் அவர் வந்து ஒப்பந்தங்களுக்கு புரிந்து உணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காரு. இது வந்து கான்ட்ராக்ட் சைன் பண்ணல, எம்ஓயூன்னு சொல்லுவாங்க. ஒன்லி புரிந்து உணர்வு ஒப்பந்தம் தான். இப்போ நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஸ்டேட்ல பல அரசியல்வாதிகள்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டு நாங்கள் பிஸ்னஸ் கொண்டு வரோம் அப்படின்ட்டு போவாங்க. வெறும் எம்ஓயு தான் சைன் பண்ணுவாங்க. அந்த எம்ஓயுக்கு இன்னும் வேல்யூ கிடையாது. அது இம்ப்ளிமெண்ட் ஆகி கான்ட்ராக்டை சைன் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணி முதலீடு வந்தால் தான் அதனுடைய வேல்யூ. வெறும் எம்ஓயு சைன் ஆனால் அறிக்கை மட்டும் விட்டுருவாங்க, 25,000 கோடிக்கு எம்ஓயு சைன் பண்ணிட்டோம். எம்ஓயு சைன் பண்ண என்ன பிரயோஜனம்? அது வரணும், ஆர்டரா திரும்பி வரணும் நம்ம நாட்டுக்கு. அது வராது. அது அப்படியே சும்மா இவங்க ஃபாரின் டூர் போற மாதிரி தான் அது. அந்த மாதிரி இருக்கும். பல அரசியல்வாதிகள் அப்படிதான் பண்றாங்க.
இந்த இடத்துல தான் கயானாவுடைய குறிப்பா எதை பத்தி சொல்லணும்னா, நிறைய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடுறதோட இல்லாம கான்ட்ராக்டும் கொடுத்துருக்காங்க. எப்படி எப்படிலாம் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு வந்து இந்த ரிஃபைனரிஸ்க்கு கட்ட போறாங்க. அதுக்கப்புறம் ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷன். இப்போ அதாவது கயானாவுடைய எக்கானமி வந்து ஜிடிபி குரோத் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து 33% 62% வரைக்கும் உயர்ந்திருக்குன்றாங்க. நல்ல டபுள் டிஜிட் குரோத்ல வந்துட்டு இருக்கான் ஃபாஸ்ட்டாக. எதுலாம் எல்லாம் because of இந்த ஆயில்னால தான். ஆயில் அண்ட் கேஸ் கண்டுபிடிச்சு அதை வந்து திறமையாக யூஸ் பண்றதுனால தான் வர்றது. சாரி, இந்த மாதிரி எக்கானமி அவங்களுக்கு வளர்ந்துக்கிட்டு வரும்போது அவங்க கிட்ட பணம் வரும். அவங்க கிட்ட பணம் வந்த உடனே கட்டுமானங்கள், எல்லா விதமான வசதிகளும் மக்களுக்காக செய்யும். அதனால இந்த ரோடு போடுறது, பிரிட்ஜு கட்டுறது, இதெல்லாம் சைனாவை ஒதுக்கிட்டு இப்போ அவங்க இந்தியா மூலமா செய்ய போறாங்க. ரிஃபைனரி கட்ட போறாங்க. குறிப்பா வந்து கிரிக்கெட் ஸ்டேடியம் முடிக்கிற தருவால இருக்கு. பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சோலார் லைட்ஸ் எல்லாம் இந்தியாவிலேருந்து சப்ளை பண்றாங்க, அதை எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. நிறைய இடத்துல ஆயிட்டு இருக்கு. எதனால வந்து கிரிக்கெட் ஸ்டேடியம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னாக்கா, இந்த கரீபியன் ஐலண்ட்ஸ்ல தான் அந்த வெஸ்ட் இண்டீஸ் இருக்கு. ரொம்ப ஃபேமஸ், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வெஸ்ட் இண்டீஸை வந்து பீட்டே பண்ண முடியாதுன்னு ஒரு காலம் இருந்தது. அந்த அவ்வளவு திறமையான கிரிக்கெட் வீரர்கள் இருந்தாங்க. அதனால கயானால அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் ஆப்கான்லேயும் இந்தியா தான் கட்டி கொடுத்துருக்காங்க கிரிக்கெட் ஸ்டேடியம். ஸோ கயானால இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் போட்டாச்சு, ஒப்பந்தங்கள்லாம் இருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சமாக முன்னெடுத்து செய்ய போறாங்க, கான்ட்ராக்ட் சைன் பண்ண போறாங்க. பல இந்திய கம்பெனிகள் இங்கே போகலாம். இதுக்கு நடுவில் என்ன ஆச்சுன்னா, சரி சார் இது எப்படி இப்போ அப்போ கயானாவுக்கு வந்து நம்ம ஆயில் வாங்குற போறோம், அதெல்லாம் இதுக்கு அட்ஜஸ்ட் ஆகணும். இது மட்டும் இல்லை, டிஃபென்ஸ் கோஆபரேஷனை பற்றியும் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு உள்ளது. அது என்ன டிஃபென்ஸ் கோஆபரேஷன் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 250 டோர்னியர் ஏர்கிராஃப்ட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் கயானா டிஃபென்ஸுக்கு. இதை தவிர அவங்களுக்கு நாளைக்கு நல்லா இன்னும் பணக்கார நாடா வரும்போது இந்த ஆயில்லாம் வித்து வித்து நிறைய பணம்லாம் வரும்போது மேலும் பற்பல ஒப்பந்தங்கள் போடப்பட்டு பற்பல இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு. அதாவது டிஃபென்ஸ்ல இருக்கும், அக்ரிகல்ச்சர்ல இருக்கும், இந்த மாதிரி பலவிதமான ஏரியால இந்தியா கயானாவோட நல்லா இணைந்து இரண்டு நாட்டுக்கும் மியூச்சுவலா இருக்கக்கூடிய டெவலப்மெண்ட் அண்ட் பெனிஃபிட் அதை மனசுல வச்சு தான் இந்த ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளது. அதனாலதான் மோடி அவர்களுக்கு சிறந்த வரவேற்பும் மிகப்பெரிய அவார்டாகவும் கொடுக்கப்பட்டிருக்கு. சில பேர் இங்க சொல்ற மாதிரி அவர் ஏதோ சும்மா ஊரை சுத்தி வரான்றது கிடையாது. ஆயில் எனர்ஜி சோர்சஸ் வந்து என்ஷூர் பண்றார் ஃபியூச்சருக்கு. அதுலதான் குறிப்பா எதை பத்தி சொல்லியிருக்காங்கன்னா, long term energy agreement sign பண்ண போறாங்க. லாங் டேர்ம்னா 20 வருஷம் 30 வருஷத்துக்கு சைன் பண்ணுவாங்க. இன்னைக்கு என்ன ரேட்டோ இல்ல பிளக்சுவேஷன் போட்டு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கும். அதுக்காக இப்படியே குறைச்ச விலையில கொடுத்துருவாங்க அந்த மாதிரி கிடையாது. டிபெண்டிங் அப்பான் that இது வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம நாட்டு நலன் சார்ந்து தான் பல நாடுகளுக்கும் போயிட்டு வந்திருக்காரு. இதுல வந்து பிரேசில் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய அளவுல ஒரு ரோல் பிளே பண்ணிருக்கு. இந்த வெனிசுலாவோட இருக்கிற நில தகராறுல, பார்டர் தகராறுல கயானாவுக்கு அது இந்தியா மூலமா நடந்ததுங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.